ஐடியாலஜி வச்சு அவங்க போகும்போது அவங்க பின்னாடி நம்ம தாழ்த்தப்பட்ட மக்களை வாங்கி ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் காஸ்ட் இல்லாம மற்ற எத்தனையோ பேர் வந்து அவங்க ஒத்துக்கினாங்க, அதை ஆதரிச்சாங்க. இந்த இதே மாடல் இதுக்கு சம்மந்தப்பட்ட இந்த இந்த மாடல் வந்துட்டு வேற வேற யூனிவர்சிட்டியில டிஸ்கஸ் ஆச்சு. பல இடங்களில் என்னையும் கூப்பிட்டாங்க. இந்த மாடல் இவங்க இது பண்ண உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்ன இந்த மாதிரி ஒரு பிளான் வச்சிருந்தேன், இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு நடப்பயணமா ஒரு பிளான் பண்ணியிருந்தார். இது எல்லாமே வந்துட்டு இங்க இருக்கிற மொத்த மொத்த மனுவாதி கட்சிகளை காலி பண்றதுக்கு ஆகக்கூடிய ஒரு மிகப்பெரிய அஸ்திரமா ஆயுதமா இருந்தது. அதனாலதான் இன்னைக்கு வெறும் டிஎம்கே மட்டும் அல்ல, அது டிஎம்கே ஆகட்டும், ஏடிஎம்கே ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், நாம் தமிழர் கட்சி ஆகட்டும், ஆம் ஆத்மி பார்ட்டி ஆகட்டும், எத்தனை பார்ட்டி இருக்குது, எல்லாமே வந்து இங்க மனுவாதி சிஸ்டமா காப்பாற்றணும். திராவிட மாடல் வித்தியாசமானது இல்லை, அதுவும் மனுவாதி சிஸ்டம் தான். ஒரு காலத்துல பெரியார் காலத்துல திராவிட மாடல், திராவிட நாடு இதெல்லாம் ஒரு இருந்துச்சு. ஆனா இப்போ இருக்கிற திராவிட கட்சிகள்ல எந்த திராவிட மாடலும் கிடையாது, எந்த திராவிட இயக்கமும் கிடையாது. அது பார்ப்பனிக்கு இன்னொரு உருவமா இன்னொரு பேரெல்லாம் மாறி இருக்குது. அதனாலதான் இன்னைக்குமே இங்க படுகொலை நடக்குது, இன்னைக்குமே இங்க ஷெட்யூல் காஸ்ட் மேல அட்ராசிட்டிஸ் நடக்குது. ஒருவேளை இங்க உண்மையாக ஒரு திராவிட ஆட்சி இருந்திருந்தா இது எதுவுமே நடந்திருக்காது. அதனாலதான் ஆம்ஸ்ட்ராங் அவர் எடுத்தாரு. இதுக்கு எதிராக நீங்க சொல்றது அது பொய், அது அது போகஸ், அது fake Dravidian ideology, fake Dravidian model. Real model எதுன்னா அது ஜேபி மாடல் மட்டும்தான். ஜேபி மாடல் எடுத்த உடனே அவங்க அப்படியே அவங்க நின்று அவங்க நிற்கிற நிலம் அப்படியே நடுங்கிடுச்சு, நம்மளே காலி பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அதனாலதான் எல்லா கட்சிகளும் சேர்ந்துக்கிட்டு இந்த படுகொலையில ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்துதான் இன்னைக்கு நம்ம தலைவரை எல்லாம் ஆக்கிருக்கிறாங்க. ஆனா நாம கவனத்துல வச்சுனோம். He is not only dynamic leader, he is an eternal leader, he is a person, unbelievable leader, and he will be a leader forever. என்னைக்குமே இருப்பார். இதை கவனத்துல வச்சுக்கோ, எல்லாரும் கவனத்துல வச்சுக்கணும். பாபா சாஹேப் அம்பேத்கர் உயிரோட இருக்கும்போது மிகப்பெரிய லீடரா மாறல. அப்ப அவர் Baba Saheb Ambedkar is the greatest Indian. அது போல ஆம்ஸ்ட்ராங்கை விட இருந்து போன Armstrong is more powerful, is more powerful. அவர் நிரந்தரமா வாழ்வார். எது வரைக்கும் வாழ்வார்னு சொன்னா ஒரு கனவு நனவாகிற வரைக்கும் அவர் வாழ்வார். ஒவ்வொரு மனதுல வாழ்வார், ஒரு ஒரு வீட்டுல வாழ்வார், ஒவ்வொரு மூச்சில வாழ்வார், நம்ம பார்க்கிற காட்சிகளை வாழ்வார் அவர். அதனால உறுதிமொழி எடுக்கணும். ஆம்ஸ்ட்ராங்குடைய கனவு என்ன இருந்தது? தமிழகத்துல பகுஜன் சமாஜ் கட்சி இங்க ஆட்சியை பிடிக்கணும், இதுதான் அவருடைய அதிகாரத்தை வெல்வோம், இதுதான் அவருடைய கனவு. என்ன நம்ம இங்க சேர்ந்துருக்கிறோம், இங்க பத்து இருபதாயிரம் பேர் நம்ம சேர்ந்திருக்கலாம். அதோட முக்கியமா ரொம்ப முக்கியமா பிடிச்ச ரத்த பிடிச்ச இந்த அரசாங்கத்தை நாம முடிச்சு கட்டணும்.
இவங்களை நம்ம காலியாக்கணும். அப்ப இவங்களை நம்ம காலியாக்கணும். அப்பதான் ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆத்மான்ற நம்பிக்கை இல்லை, ஆம்ஸ்ட்ராங்குடைய அந்த ஸ்பிரிட் என்ன இருக்குது, அது நிச்சயமா அது நிறைவடையும். அது போல அப்போதான் ஆம்ஸ்ட்ராங் மிகப்பெரிய மரியாதையை செலுத்திருக்கீங்க. அப்ப மட்டும்தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய உண்மையான தொண்டர்களும் தம்பிமார்களும் தங்கச்சிமார்களும்ன்றது நீங்க நிரூபிக்க போறீங்க. இந்த இத்தனை வார்த்தை நான் சொல்லி நான் நிச்சயமா உங்களோட எப்பமா இருப்போம். நாங்க ஐயா சொன்ன மாதிரி உங்களை நீங்க மறந்தாலும் நாங்க மறக்க மாட்டோம், மறக்க மறக்க விட மாட்டோம்னு சொல்லி என்னோட உரையை நான் நிறுத்துகிறேன். ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் கான்ஷிராம், ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.
பாபா சாஹிப் சொன்னார், என்னை கடவுளாக்கி வணங்கினால் நீங்கள் தோற்று விடுவீர்கள், ஆகவே ஆயுதமாக்கி போராடுங்கள் என்று சொன்னார். அதுதான் நம்முடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் பொருந்தும். அவரையும் நாம் ஆயுதமாக்கி போராடி நம் எண்ணங்களை லட்சியங்களை வெல்லும் முறை போராடுவோம் என்று கூறி இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது நம்முடைய தேசிய ஒருங்கிணைப்பாளர்கள் பேசியிருக்கிறார்கள். இறுதியாக இன்னும் தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். நம்முடைய தலைவர்கள் எட்டு மணி வரைக்கும் கூட பேசுவார்கள். ஆகவே கூட்டம் கலையக்கூடாது. அப்படியே நம்முடைய கண்டனங்களை பதிவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்பொழுது நம்முடைய மைக்கேல் தாஸ், நம்முடைய இந்த நிகழ்ச்சியுடைய ஒருங்கிணைப்பாளரும் இளைஞருடைய எழுச்சி நாயகமான அண்ணன் மைக்கேல் தாஸ் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
ஜெய் பீம்! ஜெய் பீம்! ஜெய் பீம்! ஜெய் பீம்! அன்பார்ந்த என் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய என் உடன் பிறவா சகோதரர்களே, நான் பேசுவது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் உருவத்திலே இருக்கின்ற தாஸ் பேசுகிறேன். என்னை ஆளாக்கி ஒவ்வொரு மேடையிலும் என்னை பேச வைத்த என்னுடைய அரசியல் நாயகர், என் தாய், என் தந்தை, என் குரு, தமிழகத்தில் இருக்கின்ற லட்சக்கணக்கான இளைஞர்களை ஒன்று திரட்டி இவர்களெல்லாம் எதற்கும் உதவ மாட்டார்கள் என்று சொன்ன அத்தனை அரசியல் கட்சிகள் முன்னாடி இவர்கள் அத்தனை பேரும் பகுஜன் சமாஜ் கட்சி தமிழகத்திலே நான் தலைவராக இருக்கின்ற போது லட்சக்கணக்கான இளைஞர்களை ஒன்று திரட்டி ஒரு மாபெரும் புரட்சியை செய்வேன் என்று சொல்லி நம்மளெல்லாம் ஆளாக்கி விட்டு சென்ற அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய உருவத்திலிருந்து என் பணிவான ஜெய்பீம் கலந்த முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற தேசிய பொறுப்பாளர்களுக்கும் மாநில பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் மாவட்டம், ஒன்றியம், நகர, பூத் வரைக்கும் வந்திருக்கின்ற அத்தனை பொறுப்பாளருக்கும் முதன் முதலாக தமிழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக தன்னை அண்ணனை இழந்தது மாத்திரம் கிடையாது, இந்த சமூகத்திற்கு நானும் என் பிள்ளைகளும் என் குடும்பமும் இந்த சமூகத்திற்கு அர்ப்பணிப்பேன் என்று சொல்லி இங்கு வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்ற அந்நியாரை பணிவோடு வேண்டிக் கொண்டு ரெண்டு ஒரு வார்த்தையை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என் அன்பு சகோதரா, உன்னிடத்தில் ஒன்றுமில்லை இருப்பதற்கு உன் உயிரை தவிர அந்த உயிர் இந்த சமூகத்திற்கு பயன்பட வேண்டும் என்று சொல்லிட்டு போனாரு நம்முடைய சமத்துவ தலைவரான ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள். அந்த ஒரே ஒரு வார்த்தைக்கு இன்னைக்கு தமிழகம் முழுவதும் அரைக்கடலாக இங்கு வந்து திரண்டிருக்கின்ற என் அன்பு சகோதரர்களே, ஐம்பது ஆண்டு காலமாக சுதந்திரம் கிடைத்து எத்தனையோ ஆட்சிகள் வந்திருக்கின்றது. அத்தனை ஆட்சிகள் வந்தும் இன்னும் கையேந்துகிற நிலைமையில் தான் இங்கு இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களும் எம்பிசி மக்களும் எஸ்சி எஸ்டி மக்களும் அனைத்து சமூக மக்களும் இன்னும் நாம் அந்த அவல நிலையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே தான் தமிழகத்திலே நம்முடைய புரட்சி தலைவர் எழுச்சி நாயகன் ஒரு தாரக மந்திரத்தை நம்மிடம் சொல்லி சென்றிருக்கின்றார். என்னவென்று சொன்னால், எஸ்சி பிசி ஒற்றுமை, எம்பிசி ஒற்றுமை, வாழ்க வாழ்க வாழ்கவே.
எம்பிசி ஒற்றுமை வாழ்க வாழ்க வாழ்கவே.
நடக்காதே, இனி நடக்காதே.
நடக்காது, இனி நடக்காது.
திமுக ஆட்சி தமிழகத்தில் நடக்காது,
திமுக ஆட்சி தமிழகத்தில் நடக்காது, நடக்காது, இனி நடக்காது.
நடக்காது, இனி நடக்காது. தமிழகத்தில் அண்ணா திமுக ஆட்சி நடக்காது.
தமிழகத்தில் அண்ணா திமுக ஆட்சி நடக்காது.
ஏன் என்று சொன்னால் ஏழைப்படை தயாராகிவிட்டது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் உருவாக்கின லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்று பத்தி தட்டு முழுக்க ஒன்று திரண்டு விட்டோம். தமிழக அரசு, இனி நீங்கள் கனவு கண்டு கொண்டிருக்கின்ற உன்னுடைய மகனை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை தயவு செய்து கைவிடுங்கள். ஏன் என்று சொன்னால், இத்தனை ஆண்டு காலமாக இந்த எஸ்சி எஸ்டி மக்களுடைய வாக்குகளை பெற்றுதான் நீயும் உன் தகப்பனாரும் இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றீர்கள். இனி அது தலித் மக்களுடைய ஓட்டுகளும் மாத்திரம் கிடையாது, எம்பிசி சகோதர ஓட்டு நீங்கள் வாங்க முடியாது. இன்னைக்கு எல்லா அரசியல் தலைவர்களும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் பின்னாடி அணிதிரண்டு விட்டார்கள். எங்கள் அண்ணியாருடைய கரத்தையும் தமிழகத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற வழக்கறிஞர் ஆனந்தனுடைய கரத்தையும் பலப்படுவதற்காக தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து இயக்கங்களும் ஒன்று கூடிவிட்டோம். ஆகவே உங்களுடைய கனவு பலிக்காது. ஏனென்று சொன்னால் தமிழகத்தை நீங்கள் வேண்டும் என்றால் ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஆட்சியில் அமர்வதற்கு போய் எடுத்து பாருங்க, புள்ளி விவரத்தை எடுத்து பாருங்க. ஒவ்வொரு சேரி மக்களுடைய ஓட்டு எவ்வளவு பர்சன்டேஜ் நீ வாங்கிக்கிறீங்க போய் பாருங்க. இந்த சமூக மக்கள் தான் உனக்கு ஓட்டு போட்டு அதிகாரத்தை உட்கார வைத்திருக்கிறாங்களே தவிர மற்றவங்களோட ஓட்டால நீங்க அதிகாரத்துல உட்காரல. ஆகவே இனி நாங்கள் முடிவெடுத்து விட்டோம். இனி தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தலித் அமைப்புகளும் சரி, தலித் தீண்டாமையும் சரி, எம்பிசி சகோதரரும் சரி, பிசி சமுதாயத்தை சகோதரரும் சரி, இன்னைக்கு வாக்குகள் எங்கே இருக்கும் போது என்று சொன்னால் எங்களுடைய சமத்துவ திறன் ஆம்ஸ்ட்ராங்குடைய ஏன சின்னத்தில் தான் எங்களுடைய ஓட்டுகளை நாங்க போட போறோம். இது சத்தியம். அடுத்த தேர்தலில் நாங்க யாருன்றது உங்களுக்கு சொல்ல போறோம். உளவுத்துறையே, இங்க தமிழகத்தில் இருக்கின்ற உளவுத்துறையே போய் சொல்லுங்க தமிழக முதல்வருக்கு. நாங்கள் உளவுத்துறை முதல்வருக்கு நன்றி சொல்லணும். இருக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். குறிப்பா காவல்துறைக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். இதெல்லாம் விட பெரிய ஒரு நன்றி சொன்னா இங்க இருக்கின்ற பத்திரிகையாளர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். எங்க அண்ணனை படுகொலை செய்கின்ற போது, எங்க அண்ணன் மக்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்குகின்ற போது, இந்த மக்களுக்கெல்லாம் படிப்பதற்கு பணம் கொடுத்து கல்லூரியில பல மாணவர்களை வழக்கறிஞராகவும் டாக்டராகவும் இன்ஜினியராகவும் ஆக்கினாரு. அப்பெல்லாம் எந்த மீடியாவும் போடல எங்க பத்தி, எந்த மீடியாவும் நல்ல செஞ்சு நல்லதை பத்தி போடல. ஆனா மக்களுக்காக வாழ்ந்து மக்களுக்காக உயிர் தியாகம் செஞ்ச எங்களுடைய அண்ணனுடைய ஒவ்வொரு துளியும் இன்னைக்கு இந்திய முழுக்க மாத்திரமல்ல உலக நாடு முழுக்க போய் சேர்த்திருப்பது என்று சொன்னால் இங்க இருக்கின்ற பத்திரிகையாளர் தான். ஆக எங்கள் பகுஜன் சமாஜ் கட்சி உங்களுக்கு அத்தனை பேருக்கும் பத்திரிகையாளருக்கும் காவல்துறைக்கு நாங்கள் நன்றி சொல்றோம். அந்த மூணு நாளா காவல்துறை எங்களுக்கு அண்ணனை அடக்கம் பண்ற வரைக்கும் இன்ன வரைக்கும் ஒரு நல்ல பாதுகாப்பு தான் கொடுத்துருக்காங்க. சில அதிகாரிகள் இடைஞ்சல் கொடுக்குறாங்க. இருப்பினும் நாங்கள் நம்புவது காவல்துறையை, நாங்கள் நம்புவது அரசாங்கத்தை. மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களே, நாங்கள் மீண்டும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். காலகாலமா வாழ்க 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 என்று வாழ வைத்த சமூகம் இந்த சமூகம், உங்களை வாழ வைத்த சமூகம். இரக்க குணத்தோடும் சட்ட ரீதியாகவும் எங்களை திரும்பி பாருங்க. நாங்க பிச்சை கேட்கிறவங்க கிட்ட நாங்க பிச்சை கேட்பதற்கு ஆம்ஸ்ட்ராங் எங்களை வந்து முட்டாளாக வளர்த்து விட்டு போகவில்லை. சட்டம் படித்த வல்லுநர்கள் உருவாக்கி போகிறாங்க. நீங்க பாருங்க, எங்க அம்மா மாருங்க, என் தாய் மாருங்க அதிகமா வந்ததில்லை, என் அக்கா தங்கச்சி வெளியே வந்ததில்லை, குழந்தை குட்டியோடு வந்ததில்லை, வயிறறிஞ்சு வந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்கு என் மக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு. தமிழக முதல்வரே, மீண்டும் மீண்டும் கோரிக்கை வைக்கிறோம். இதுல தலையிட்டிருக்கின்ற அத்தனை குற்றவாளிகளும் நீங்க ஒரு நல்ல ஆட்சி, நல்ல தமிழக முதல்வர் என்று சொன்னால், தமிழ் குடியோட முதல்வர் என்று சொன்னால் அத்தனை பேரையும் தண்டிக்கப்பட வேண்டும். எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அப்படி நீதி கிடைக்கவில்லை என்று சொன்னால் தமிழகத்துல எங்கள் அண்ணன் யானைப்படையை உருவாக்கி வச்சுக்கிறாரு. சாதாரண கிடையாது. பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்ன போல் தலித் மக்களுடைய இதயம் வெடிகுண்டை போன்றது. அது வெடித்தால் இந்த நாடே தூள் தூளாகிவிடும். அப்படி நாங்கள் நாங்கள்.
ஏன்னா ஒரு ஆம்ஸ்ட்ராங்க தான் சிதைச்சிங்க, ஒரு ஆம்ஸ்ட்ராங்க தான் நாங்க உருவ தெளிச்சிட்டோம். ஓராயிரம் ஆம்ஸ்ட்ராங்க எங்களை உருவாக்கிட்டு போயிருக்கிறார். நாங்க எதை பத்தி கவலைப்படல. உசுரிய மசருக்கு சமாளிச்சு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு போர்ப்படத்தை உருவாக்கிட்டு போயிருக்காரு ஆம்ஸ்ட்ராங்க. ஆனா ஒரே ஒண்ணு சொல்லிட்டு போயிருக்கார், என் பேர்லயே ஒரு வெப்பன்ஸ் இருக்கிறான். நாங்க அடிக்கடி சொல்லுவோம் மத்தவங்களுக்குலாம், டேய், எந்த கட்சி இருந்தாலும் எந்த கட்சி ஸ்ட்ராங் கிடையாதா, பகுஜன் சமாஜ் கட்சி ஆம்ஸ்ட்ராங் கட்சி மட்டும் தான் தமிழகத்தை ஸ்ட்ராங்குடான்னு சொல்லுவாங்க. இப்ப இல்ல, எந்த நாளையும் சொல்லுவோம், என்னைக்குமே அண்ணனுடைய வளர்ப்பு யானைப்படை ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அடிக்கடி சொல்லுவார் ஒரு வார்த்தை, என் பேர்ல எல்லாம் சொல்லுவாங்க, என்ன பாசமாக ஒரு பேர் இட்டு கூப்பிடுவாங்க. நீங்க அவர் சொல்லிட்டு தெரிஞ்சுதான் சொன்னாரா தெரியல. நான் சொல்ற பேச்ச கேட்க மாட்டேங்கிறீங்க. நீங்க மூர்த்தியை கொண்டு போக நானும் சாவடிக்க போறீங்களா? என்ன மூர்த்தி என்ன என் பேச்ச கேளுங்க, என் பேச்சு கேளுங்கடா. காலா காலமா நாம வந்து என் கையேந்தி வாழற மக்களா இருக்கிறோம். நான் உயிரிழக்கிறப்ப அதிகாரத்துல உட்கார வைக்கிறேன்டா, உங்களை நான் பாக்குறேன்டா. நான் பஞ்சாயத்து தலைவரை பார்க்கணும், நான் கவுன்சிலரை பார்க்கணும், நான் சேர்மனை பார்க்கணும், எம்எல்ஏவை பார்க்கணும், எம்பியை பார்க்கணும்டா. அதிகாரத்துல நீங்க உட்கார்ந்தா மட்டும்தான்டா நான் சந்தோஷப்படுவேன். எனக்கு போஸ்டர் போறதுனாலயோ பேனர் போறதுனாலயோ என்னை புகழ்ந்து பேசுறதுனாலயோ எனக்கு அதெல்லாம் கிடையாது. நீங்க அதிகாரத்துல உட்கார்றதுக்கு நான் வேலைக்காரனா வேலை செய்யண்டா, நான் தலைவனா எனக்கு வேலை செய்யறா சொல்லி எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. என் அன்பு உறவுகளே, உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், தயவு செஞ்சு அண்ணனுடைய எண்ணத்தை நாம் நிறைவேற்றுவோம். அண்ணனுடைய எண்ணம் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய எண்ணத்தை பெகன் ஐயா காஞ்சிராமையா நிறைவேற்றினாரு. காஞ்சிராமையோட எண்ணத்தை பெகன் குமாரி மாயாவதி அம்மா நிறைவேற்றினாங்க. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் பெகன் குமாரி மாயாவதி அம்மா எண்ணத்தை தமிழகத்தில் அவர் நிறைவேற்றிருக்கிறாரு. ஆகவே இங்க வந்திருக்கின்ற ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்குது. உங்களுக்குள்ள ஆம்ஸ்ட்ராங் வந்திருக்கிறாரு, உங்களுக்குள்ள ஆம்ஸ்ட்ராங் இங்கிலிருந்து உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கிறாரு. நாம இங்கிருந்து உறுதி ஏற்றுக்கொண்டு நாம போவோம். அடுத்த தேர்தல்ல அண்ணா திமுகவும் கிடையாது, திமுக கிடையாது, காங்கிரஸ் கிடையாது, பிஜேபி கிடையாது. தமிழகத்துல ஏழு இருக்கிற பகுஜன் சமாஜ் கட்சி தான் இந்த கோட்டையை நோக்கி போக போறோம். அதுக்கு தயவு செஞ்சு நீங்க உறுதியேற்று போங்க. மீண்டும் மீண்டும் சொல்வதெல்லாம் தியாகம் நமக்கு காலம் கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம் அண்ணன். எல்லாருக்கும் ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஞானி தோன்றுவார் சொல்லுவாங்க. இயேசு கிறிஸ்து அப்படிதான் தோன்றார் சொன்னாங்க, புத்த பகவான் அப்படிதான் தோன்றார் சொன்னாங்க, பாபா சாஹேப் அம்பேத்கர் அப்படிதான் தோன்றார் சொன்னாங்க, காஞ்சிராமி அப்படிதான் தோன்றார் சொன்னாங்க, பெகன் குமாரி மாயாவதி அப்படிதான் தோன்றாங்க. நம்ம தமிழகத்துல தோணல.
எல்லா தலைவர்களோட ஒட்டுமொத்த சக்தி தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். அப்படிப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் நாம தொலைச்சிருக்கிறோமே, இதுக்கு நாம என்ன செய்ய போறோம்? அவர் சொல்லிட்டு போற, இந்த கட்சியை பலப்படுத்த வேண்டும், பலப்படுத்த வேண்டும், பலப்படுத்த வேண்டும். வா BSPக்கு அண்ணனுக்கு நீதி கிடைக்கும் வரை போராடுவதற்காக வா சகோதரா BSPக்கு வா. என் தாய்மார்களே, ஆட்சி அதிகாரத்தை நம்பியார உட்கார வைப்பதற்காகவும் அண்ணன் ஆனந்தனை உட்கார வைப்பதற்கும் வா BSPக்கு இழப்பதற்கு உன் உயிரை தவிர அந்த உயிர் இந்த சமூகத்துக்கு பயன்பட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கு நன்றி கூறி விடுபடுகிறேன். நன்றி. ஜெய்
மிக அருமையான ஒரு உள்ளார்ந்த உணர்ச்சி மிக்க உரையை மைக்கேல் தாசன் அவர் ஆற்றியிருக்கிறார்கள். இதை தொடர்ந்து புரட்சிகரமான உரைகளை இங்கே பேச இருக்கிறார்கள். குறிப்பாக புரட்சிகர நடிகர் தீனா அவர்களும் ஆர்ட் டைரக்டர் கதிர் அவர்களும் பேச இருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக மாவட்ட தலைவர்கள் எல்லோருடைய சார்பிலும் நம்முடைய வழக்கறிஞர் சந்தியூர் பார்த்திபன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
ஜெய் பீம், ஜெய் பீம்.
அனைவருக்கும் எனது ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி ஆம்ஸ்ட்ராங் கனி அவர்களும், மாநில தலைவர் அண்ணன் ஆனந்த ஆனந்தன் சார் அவர்களுக்கும் மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பாளர்கள் அசு உஸ்தாத்ஜி அவர்களுக்கும், கோபிநாத் சார் அவர்களுக்கும், நிதின் சிங் அவர்களுக்கும், மற்ற மாவட்ட தலைவர், மாநில பொறுப்பாளர்களுக்கும் எனது ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சமூக தலைவர் படுகொலை என்பது திட்டமிட்ட அரசியல் படுகொலை என்றுதான் அன்று முதல் சொல்லிட்டு. ஆனால் காவல்துறை அன்று முதல் இந்த படுகொலையை பல்வேறு காரணங்களை காட்டி இதை மூடி மறைப்பதற்காக ஏதோ காரணங்களாம் சொல்லி முடிச்சாங்க. நாம் என்ன கோரிக்கையை ஒற்றை கோரிக்கையாக நாம் வைத்தோமோ அதே கோரிக்கை தான் தேசிய தலைவி பகன்ஜி மாயாவதி அவர்கள் இங்கே வந்தபோது அந்த கோரிக்கையை, இந்த படுகொலையில், சமூக தலைவர் படுகொலையில் தமிழக அரசிற்கு எந்தவித பங்கும் இல்லை என்று சொன்னால் அது சிபிஐக்கு மாற்றுங்கள் என்று அந்த சொன்னார். அந்த ஒற்றை கோரிக்கை அடிப்படையில் நாம் தொடர்ச்சியாக போராடுகின்ற நிலையில் இன்று வரை இருபத்தி ரெண்டு பேரை இந்த அரசு காவல்துறை கைது செய்வதாக அந்த செய்திகள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இருந்தால் கூட நமது தேசிய தலைமை கூறியது போல இதில் கைது செய்யப்பட்ட அனைவரும் அந்த கூலிப்படையினராக பணத்தை பெற்றுக்கொண்டு ஒரு அடையாளத்தை அளிக்கின்ற விதமாக இருக்கின்றவர்கள் தான் இந்த இதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்ற முக்கிய அந்த அச்சு அணி.
இருக்கின்ற அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என்று நாம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். சமத்துவ தலைவர் படுகொலை என்பது ஏதோ பகுஜன் சமாஜ் கட்சி இழந்ததாக இன்று இருக்கின்ற மற்ற தலைவர்கள் இருக்கின்ற நபர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது அவர்கள் மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கும். சமத்துவ தலைவர் படுகொலை என்பது இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்காக விடப்பட்ட எச்சரிக்கையாக ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது ஆண்டுகள் வரலாற்றை அழிப்பதற்காக அழித்தொழிப்பதற்காக இந்த படுகொலை திட்டமிட்டு தமிழகத்தில் இருக்கிற அனைத்து ரவுடிகளையும் அரசியல் மாபிய கும்பலையும் ஒன்று திரட்டி சமத்துவ தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். சமத்துவ தலைவரின் அடையாளத்தை அழிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. சமத்துவ தலைவரை படுகொலை செய்யப்பட்டால் அழித்து விட்டு பகுஜன் சமாஜ் கட்சி வளராது என்று எண்ணினார்களோ அல்லது சமூகத்தின் எழுச்சி என்று எண்ணினார்களோ தெரியவில்லை. ஆனால் இன்று ஒரு சமத்துவ தலைவரை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்து இன்னைக்கு ஓராயிரம் சமத்துவ தலைவர்களை இன்னைக்கு இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் உருவாக்கியுள்ளார் என்றுதான் நம்ம இன்னைக்கு இந்த அரசுக்கு நாம் இன்று தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். அரசு காவல்துறையும் இந்த படுகொலையின் ஒரு வழக்கை ஒரு கட்டத்தில் எடுத்து வழக்கமாகிய நாங்கள் மற்றும் மாநில தலைமை உற்று நோக்கி கொண்டுதான் இருக்கின்றோம். ஒருவேளை இந்த தமிழக அரசும் காவல்துறையும் எங்கே தொய்வு ஏற்பட்டாலும் அல்லது இந்த வழக்கை திசை திருப்பு வேலை செய்தால் அதை நாங்கள் ஒருபோதும் விடமாட்டோம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தை எச்சரிக்கை செய்கிறோம். அண்ணன் கண்ட கனவாக இருக்கின்ற தமிழகத்திலே சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும், சமத்துவம் நல- குறிப்பாக தன்மானம் வேண்டும் என்று நமக்கு நாம் தன்மானம் இல்லை என்று சொன்னால் நமக்கு சுயமரியாதை வேண்டும் என்று சொன்னால் யாருக்கும் அறிவாலயம்
நூத்தி
உலகத்திலே ஆட்சி எதிர்பார்த்து மிக வீரியமாக அண்ணன் எவ்வாறு நம் அந்த தமிழகத்திலே ஆட்சி நடத்த வேண்டும், ஆட்சி பிடிக்க வேண்டும், ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் எண்ணினார்கள். அதுபோல அண்ணன் தலைமையிலே, ராமசாமி தலைமையிலே, மாநில தலைமை சார் அரசு தலைமையிலே
நிகழ்ச்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர், கோவிந்தன் முன்னால் பேசிய மாநில தலைவர், மதிப்புக்குரிய அண்ணன் ஆனந்த் அவர்கள், இதிலே எனக்கு முன்னால் ரொம்ப இருந்தாகவும் உரையாற்றி கொண்டிருக்கிற தேசிய தலைமை அனைவருக்கும், எனக்கு முன்னால் உரையாற்றுவதற்கு முன்னால் அனைவருக்கும் என்னுடைய ஜெய்பீம் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பேசுவதற்கு ஒன்றுமில்லை. இதற்கு முன்னால் பேசிய தலைவர்கள் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் உணர்ச்சிகரமாக இங்கே எடுத்து சொன்னார்கள். நம்மளுடைய தலைவர், சமத்துவ தலைவர், பேசுவதற்கு வார்த்தை இல்லை, வார்த்தை வரவில்லை. இருந்தாலும் அவர் என்ன சொன்னார், என்ன கனவு கண்டார் என்பதை மிக துல்லியமாக கணக்கிட்டு நம்முடைய தேசிய ஒருங்கிணைப்பாளர் கோபிநாத் அவர்கள் இங்கே எடுத்து சொன்னார்கள். பாபா சாஹேப் அவர்களுடைய மரணத்திலே மர்மம் இருப்பதாக இங்கே சொன்னார்கள். அதற்கு என்ன காரணம் என்றும் இங்கே எடுத்து சொன்னார்கள். அப்படித்தான் நம்முடைய சமத்துவ தலைவருடைய மரணமும் இருப்பது என்பதை துல்லியமாக கருத்தில் சொன்னார்கள். அது மறக்க முடியாத உண்மை. ஆத்திப்பன் சொன்னதை போல நாங்கள் தொடக்கத்தில் இருந்தே இது அரசியல் படுகொலை, படுகொலை, படுகொலை என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்களும் அரசியல் தலைவர்களும் கூட்டு சேர்ந்து கொண்டு இது ரவிடிசம் ரவிடிசம் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இது அரசியல் படுகொலை என்பதை நாம் மீண்டும் மீண்டும் இந்த நாட்டுக்கு உணர்த்துவதற்கும் இந்த நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பதற்கும் தான் இத்தகைய ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். மனசாட்சி இருக்குமையானால் தமிழக அரசாங்கத்திற்கு, மனசாட்சி இருக்குமையானால் மத்திய அரசுக்கு, மனசாட்சி இருக்குமையானால் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் உடனடியாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையிலே உண்மை குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் திரும்ப திரும்ப அதை சொல்ல மறுக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய தலைவர் உண்மையாக மக்களுக்காக போராடியவர், மக்களுக்காகவே வாழ்ந்தவர், மக்களின் உரிமையை மீட்பதற்காகவே களத்தில் நின்றவர் என்பது நாங்கள் சொல்லித்தான் இங்கு தெரிய வேண்டும் என்பது அல்ல. வரலாறு சரித்திரம் எப்போதும் யாராலும் மறக்கவோ மறுக்கவோ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சரித்திரத்திலே இடம் பிடித்திருக்கிற நம்மளுடைய சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய கனவை நனவாக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் நிச்சயமாக.